காங்கேயம் வீரணம்பாளையம் அடுத்த சேமலைவலசில் இரண்டு லிட்டர் சாராயம் இருபது லிட்டர் சாராய ஊரல் அழிப்பு. தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் கோவர்தனாம்பிகை தலைமையில் உதவி ஆய்வாளர் கிருஷ்ணகுமார், சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவராஜ் மற்றும் சரவணன், தலைமை காவலர் பாண்டிச்செல்வம் ஆகியோர் காங்கேயம் வீரணம்பாளையம் அடுத்த சேமலைவலசில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனையில் ஈடுபட்ட விஸ்வநாதன் என்பவரை கைது செய்து இரண்டு லிட்டர் சாராயம் மற்றும் இருபது லிட்டர் சாராய ஊரலை பறிமுதல் செய்து அழித்தனர்.